டேய் கணேஷ், அரிசி வச்சுட்டு தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணி வச்சுட்டு அரிசி போடணுமா?
டேய், ஸ்டவ் முதல்ல பத்த வைடா.
ஓஹோ. ஏன்பா பத்த வச்சுட்டு பம்ப் அடிக்கணுமா இல்ல பம்ப் அடிச்சுட்டு பத்த வைக்கணுமா?
பம்ப் அடிச்சுக்கிட்டே பத்த வை.
நீ சாதம் வடிக்க ஐடியா கொடுக்குறியா இல்ல ஸ்டவ்வே வெடிக்க ஐடியா கொடுக்குறியா? சாவுக்குறாக்கி ஒத்தனை உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், வந்து ஒத்தாசை பண்ணுங்க என்னவே கிடையாதா?
உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடுச்சு. Tiffin ready.
ரெடியா?
வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் இப்ப செஞ்சதுதான்.
உனக்கு என்னப்பா, அந்த வீட்டுல ஒரு சப்போர்ட் வச்சிருக்க, ஒரு குறையும் இல்ல. வெட்டு வெட்டு.
வள வளன்னு பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு தட்டை கொடுங்க. எங்க வீட்டுல யாருக்கா தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவாங்க.
ஏய், வடை ரொம்ப ஸ்வீட்டா இருக்குடா.
டேய், அது வடை இல்ல, அதிர்சம்.
பேரு மாத்தாங்களா?
ஐயோ, அது வடையும் இல்ல அதிர்சமும் இல்ல, சுய்யா உண்டை.
சுய்யா உண்டியா?
இது எங்களுக்கு தெரியாதா?
இருந்தாலும் அட்டகாசம், பிரமாதம்.
ஆமா, எல்லாம் உங்கால் பண்ணதுதான்.
அதான் இவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, உங்க வீட்டுல என்ன விசேஷம்?
அதான் எங்க சின்னக்கா உங்க ஆளு, அவள ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரான்.
நிஜமாவா? இதே முன்னாலே சொல்ல.
முதலே சொல்லியிருந்தா நீங்க சாப்பிட்டுக்க மாட்டீங்களே.
உமா,
ஐயோ அப்பா.
நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேனே.
சரிங்க
மாப்பிள்ளை என்ன எதிர்பார்க்கிறாருன்னு தெரிஞ்சா என்னால என்ன செய்ய முடியுங்கிறத நான் சொல்லிடுவேன்.
சார், எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. அதனால உங்க பொண்ணுக்கு மாமியார் குடும்பங்கிற கஷ்டம் இருக்காது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அவர் ஒரு வார்த்தை சரின்னு சொன்னா போதும். அதுக்கு மேல அவர் பேங்க் எம்ப்ளாய். உங்க பொண்ணை கடைசி காலம் வரைக்கும் கண்கலங்காம காப்பாத்துவேன். அப்புறம் அந்த சீர்வரிசை வரதட்சணை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார்.
அடா தரகர, ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்பாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப சுலபமாக்கிட்டாரு. இப்பவே பஞ்சாங்கத்தை எடுத்து வந்துடுறேன். ஒரு நாள் பார்த்து கல்யாண தேதி குறிச்சிருவோம்.
சார், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் சம்மதத்தை கேட்டுட்டு 10 நிமிஷம் திரும்பி வந்துடுறேன். இங்க ஃபோன் எங்க சார் இருக்கு?
பக்கத்துல ராயர் இடையில இருக்கு, வாங்க போலாம்.
நீங்க இருங்க, நான் கூட்டிட்டு போறேன். இன்னைக்கே பேசி ஒரு முடிவுக்கு வந்துடலாம். வாங்க போலாம்.
போயிட்டு வரேன் சார்.
ஏன் வாணி, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உனக்கு பிடிச்சிருக்கா?
மாப்பிள்ள ரொம்ப பிரமாதம். பேங்க்ல வேலை பாக்குறாரு. அவங்க அப்பா கம்பெனில இல்ல, சொந்தமா உழைச்சி சம்பாதிக்கிறாரு. ரொம்ப டீசென்ட். பொம்பளைங்க பின்னாடி சுத்த மாட்டாரு. பொம்பளைங்க கிட்ட ரொம்ப சில்லியா நடந்துக்க மாட்டாரு. அவங்க படிக்கிற இடத்துல வந்து கலாட்டா பண்ண மாட்டாரு. அவங்க பெர்மிஷன் இல்லாம கொடை பிடிக்க மாட்டாரு. லைப்ரரிக்கு வந்து கதவு மூட மாட்டாரு. மொத்தத்துல மாப்பிள்ளை எப்படி இருக்காருங்கிறத விட எப்படி பட்டவருங்கிறதா ரொம்ப முக்கியம்.
இடத்துக்கு வந்தோம். சே சார், இங்க வாங்க சார்.
என்ன?
இனிமே அந்த மாப்பிள்ளை உங்க வீட்டு பக்கமே வரமாட்டார்.
ஏன் என்னாச்சு?
நானும் மாப்பிள்ளையும் போன் பண்ண போனோமா?
டேய், இனிமே பொண்ணு கேட்டு இந்த பக்கம் வந்த உயிரோட இருக்க மாட்டா, ஜாக்கிரதை.
இந்த மாதிரி மிரட்டினானுங்க சார். மிரட்டிட்டு என் பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் ஏன் அங்க நிக்கிறேன், ஓடியாந்துட்டேன் சார். எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, மாப்பிள்ளைய தனியா கடத்திட்டு போய் அடிச்சு உதைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஏய் வந்துட்டான்டா,
என் வருங்கால மாமனாரு, மரியாதை கொடுத்து பேசு.
கோபமா வராரு.
திட்டினார்னா நான் வாங்கிக்கிறேன், அடிச்சார்னா நீ வாங்கிக்க.
ஏய் வாங்க சார்.
வணக்கம் சார்.
நீ அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்க. உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு கல்யாணம் நடக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா? என் பொண்ணு வாழ்க்கை கத்து நீங்க ரெண்டு சந்தோஷமா இருக்க முடியாது. உங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல சொல்லி போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளிடுவேன்.
சார்
என் மாப்பிள்ளை எங்கய்யா? எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்தாரு, அவர் எங்க? டேய், என் மாப்பிள்ளை எங்கடா?
சார்,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என் மாப்பிள்ளை எங்க?
உங்க மாப்பிள்ள தான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது எங்க மேல இல்ல, இவர் மேலதான்.
ஓ,
மாப்பிள்ள ரொம்ப பிரபலமானவர், பத்திரிகை போட்டோ வந்திருக்கு, படிங்க.
8 பெண்களை மணந்த போலி மாப்பிள்ளை கைது. 8 பெண்களை மணந்த போலி மாப்பிள்ளை கைது செய்யப்பட்டார். அரிசிபாளையத்தைச் சேர்ந்தவர் சுந்தரமூர்த்தி, வயது 32. இவர் வங்கியில் வேலை செய்வதாகவும் மாதம் 3500 சம்பளம் வாங்குவதாகவும் பொய் கூறி.
சார், உங்க பொண்ணு மட்டும் இல்ல, வேற எந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணியிருந்தாலும் நாங்க இப்படிதான் தடுத்திருப்போம். இது ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக நாங்க செய்யல. இதுக்கு முன்னாடி நானே இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனாலதான் இவனை எனக்கு அடையாளம் தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு இவனை அடையாளம் தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஏன்டா இங்க நிக்கிறேன்?
இன்னொரு தரம் கல்யாணங்கிற வார்த்தையை எடுத்த
நீங்க போலீஸ்ல இருக்கீங்களா?
இருந்தேன், ஆனா இப்ப இல்ல. இந்த மாதிரி நல்ல காரியங்களாம் செஞ்சுட்டு இருந்தேன், அதனாலதான்.
புரியுது. இந்த காலத்துல நல்லதுக்கே. இப்ப என்ன எடுத்துங்களேன், நான் பேசுனதை தப்பா எடுத்துக்காதீங்க. அது
ஒரு நிமிஷம். உங்க பொண்ணு எனக்கு கட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அவசரப்பட்டு ஒரு அயோக்கியனை கட்டி கொடுத்து அவ வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க பிளீஸ்.
Aravind, மாப்பிள்ளை எப்படி?
பிரமாதம், செம டீசென்ட்பா.
ம் ம் ம்
பேங்க்ல வேலை செய்யறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, பொம்பளை கிட்ட சில்லியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாரு, அவங்க பின்னாடி சுத்தலாம் மாட்டாருப்பா, பர்மிஷன் எல்லாம் கொடையெல்லாம் பிடிக்க மாட்டாரு.
சரி சரி. ஆ
என்ன ஒரு 8 கல்யாணம் பண்ணிப்பாரு, ஆனா டீசென்ட், செம டீசென்ட்.
கரெக்ட்.
மாப்பிள்ளையா மாப்பிள, இந்த உலகத்திலே நம்ம தான் பெரிய புத்திசாலி நினைப்பு. முஞ்சா பாரு.
நல்லா தானே இருக்கு.
யாருக்கு எந்த சந்தேகம் வேணா, இது தற்கொலை தான்.
இது தற்கொலை இல்ல, கொலை.
கொலையா? நிரூபிக்க சாட்சி இருக்கா? இப்படி ஏதாவது இங்க சொல்லிட்டு போயிடுங்க, அப்ப நாங்க இங்க புலம்ப வேண்டியதா இருக்கும். நிரூபிக்கிறதா இருந்தா சாட்சியோட வாயா.
சாட்சியங்களை தேடுறது என்னோட வேலை இல்ல, அது உங்களோட கடமை.
எங்க கடையை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும்.
என்ன பலம் பாக்குறியா?
உங்க பலம் எது, பலவீனம் எது, இதெல்லாம் கூட எனக்கு தெரியும்.
என்ன எது கேட்டாலும் தெரியும் தெரியுன்ற.
யோ,
உனக்கு என்ன தெரியும்?
அதிகமா பேசாத.
என்ன பண்ணிவிடுவ?
இது பார்,
நீங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க வாங்க சார். அவசரப்படாதீங்க சார். நான் சொல்றது கொஞ்சம் நிதானமா கேளுங்க சார். இப்போ நான் சொல்ல போறது எல்லாமே சத்தியமா உண்மை சார். இந்த கொலைக்கு மட்டும் இல்ல சார், உங்க இந்துவோட கொலைக்கு காரணமும் அந்த ஜி.கே. ரத்தினம் தான் சார். அன்னைக்கே இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருந்தா இன்னைக்கு உங்க முன்னாடி உயிரோடு இருக்க முடியாது சார். 6 மாசம் லீவ் போட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிட்டேன் சார்.
மாணிக்கம், இதுக்கப்புறம் இவனுங்களை சும்மா விடுறது நல்லதில்ல. இவனுங்களை
சட்டப்படி சந்திக்கணும் சார். அதுக்கு நீங்க பழையபடி ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணும் சார்.
எஸ் போலீஸ் அதிகாரி ஆகலாம்
It is impossible. நீங்க வேணாங்கிறப்ப ரிசைன் பண்றதுக்கும் விரும்புறப்ப மறுபடியும் ஜாயின் பண்றதுக்கும் இது உங்க சொந்த கம்பெனி இல்ல, கவர்மெண்ட்.
சார். மறுபடியும் நீங்க தான் இந்த வேலையை எனக்கு வாங்கி தரணும், ப்ளீஸ்
ராஜினாமா பண்ண வேலையில மறுபடியும் ஜாயின் பண்றது எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு தெரியாதா?
சார். நீங்க நினைச்சா மறுபடியும் இந்த வேலையை எனக்கு வாங்கி தரலாம் சார்.
இப்பவாவது இந்த யூனிஃபார்முக்கு இருக்கிற மரியாதையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதை நான் எப்பவும் மதிக்கிறேன் சார்.
நிச்சயமா?
சத்தியமா சார்.
அப்படின்னா நீங்க இப்பவே டியூட்டில ஜாயின் பண்ணலாம்.
சார் உண்மையா சொல்றீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்தது ராஜினாமா கடிதம் இல்ல, a long leave letter. Yes, நான் அப்படிதான் அதை டைப் பண்ண சொன்னேன். நீங்க மனசு மாறி எப்படி இந்த வேலையில ஜாயின் பண்ண வருவீங்கன்னு நான் நம்பினேன். என் நம்பிக்கை வீண் போகல.
ரொம்ப thanks sir. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன, நீங்க ஏற்கனவே வேலை பார்த்த ஏரியால உங்களுக்கு போஸ்டிங் வேணும் அப்படித்தானே? அதுல ப்ராப்ளம் வரும்.
இல்ல சார், நான் கேட்கறது GK நகர்.
எனக்கு தெரியாது.
சொல்றேன்.
நடந்த கொலைகளுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இந்த ஏரியாவில் சண்டைன்னு பேசிக்கிறாங்களா, அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
ஏரியா விட்டு ஏரியா வந்து பொண்ணுங்களை லவ் பண்ண உனக்கு பிடிக்காதாம?
அது எங்க ஏரியா பொண்ணு கெட்டு போக கூடாது நான் சொல்றது.
கெடுக்கிறதே நீ தானடா.
அது போய்.
உண்மையை சொல்ற வரைக்கும் உன்னை விட போறதில்ல.
நானும் வெளியே வந்தா உன்னை சும்மா விட போறது கிடையாது.
வெளியே விட்டாதனடா.
அவர் தான் எதுவும் தெரியாதுன்னு சொல்றாருல சார். அவர் ஏன் சார் சித்திரவதை பண்றீங்க? சட்டப்படி குற்றம் சார்.
சட்டத்தை பத்தி எனக்கு நீங்க சொல்லி தரீங்களா? இவங்கிட்ட உண்மை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. இவன் மறுபடியும் தான் தயார் பண்ணானா? இவன் திருந்த மாட்டான் போல இருக்க.
சார் சார் மறுபடியும் அவர் மனைவியோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு சார். இப்பதான் பொண்டாட்டியோட அருமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
Very good, keep it up.
ஏய் நில்லு, எங்க இவ்வளவு அவசரமா போற?
அப்பா இந்த கேலண்டர் எடுத்து வர சொன்னாரு.
எதுக்கு?
முகூர்த்த நாள் இன்னைக்குன்னு பாக்கிறதுக்கு.
என்ன விசேஷம்?
நிச்சயதார்த்தம்.
நிச்சயதார்த்தமா? யாருக்கு?
உனக்கு.
எனக்கா? மாப்பிள்ளை யாரு?
அரவிந்த் தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை. அவரை விட நல்ல மாப்பிள்ளை வேற எங்க தேடினாலும் கிடைக்க போறது இல்ல.
அதுக்கு உங்க பொண்ணு சம்மதிச்சிட்டால?
சம்மதிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும்னு அப்பா சொல்லிருக்காரு. ஐயோ கேலண்டர் கொடுக்கணும்.
பணத்தை பார்த்த உடனே ஏன் இப்படி எல்லாரும் பல்ல இழிக்கிறீங்க? அவ என்ன உங்களுக்கு ஏதாவது லஞ்சம் கொடுத்தானா?
அவ கிடக்க உலகம் தெரியாத பொண்ணு, கழுத்து நீட்டுன்னு நீட்ட போறா. உங்க ஃப்ரெண்ட் அரவிந்த தாலியை கட்டினா கட்ட போறாரு. தம்பி, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
அப்போ நீங்க
முடிவே பண்ணியாச்சு, அவர்தான் உன் புருஷன்.
கணேஷ், உனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா
வாணி எங்க?
சாரி அருண், என்னால வாணியோட உயிரை மட்டும் தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அவளை காப்பாத்துற முயற்சியில நான் என்னை இழந்ததா கூட பெருமையா இருந்திருக்கும். ஆனா அவன் எதை இழக்கக்கூடாதோ அதை இழந்துட்டு வந்து நிக்கிறான்.
சார் நீங்க
இனிமே நீ பேச வேண்டாம். இப்படி பேசி பேசிதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். இவன் ஒவ்வொரு தடவையும் இவனை நெருங்கி வந்தப்போ இவனை அவமானப்படுத்தி அமைச்சிருக்கேன். எப்பயாச்சும் நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ பேசாம இரு. அரவிந்த், அந்த பொண்ணு தன்னோட கற்பை இழந்துட்டு வந்து நிக்கிறான்.
கணேஷ்,
இதுக்கப்புறமும் அவளை நீ விரும்புறியா? இதுக்கப்புறமும் அவளை மனைவி ஆடணும்னு ஆசைப்படுறியா? இதுக்கப்புறம் அவ கழுத்துல தான் தாலி கட்ட போறேன்னு தவம் கிடக்க போறியா?
இப்பவும் நான் உன்னை விரும்புறேன். ஆமா, நீ சரின்னு சொன்னீன்னா
அரவிந்த், கற்பு உயிரை விட உன்னதமானது.
காதல் அதை விட உன்னதமானது.
அரவிந்த்,
நான் இவளை உண்மையா நேசிக்கிறேன். அதை இவளுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதை நான் இழக்க விரும்பல.
1 மினிட். வாணி, இப்படிப்பட்ட ஒருத்தனை நீ அழுக்கக்கூடாது. அதனால்தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். ஆமாண்டா, அவ கெடல, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. அப்படியே நடந்திருந்தாலும் நிச்சயமா இவன் உன்னை ஏத்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு உன்னை விரும்புறான். இதை நீ புரிஞ்சுக்கணும். நான் வாணியை தேடி இங்க வந்தப்போ கற்பை காப்பாத்திக்க கண்ணாடி துண்டு நீ கையில எடுத்துட்ட. நீ எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு தாலி கயிறு இவன் கையில எடுத்துட்டான். இந்த ஜோடியை ஒண்ணும் சேரலைன்னா வேற எந்த ஜோடியாலும் ஒண்ணும் சேரவே முடியாது. இதுக்கப்புறமும் idhaya vaasal திறக்கலைன்னா உனக்கு இதயமே கிடையாது அர்த்தம். பாப்பலாம்.
அரவிந்த்,
இப்பதான் உங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சம்பந்தி, இவதான் உங்க மருமக.
உங்க பொண்ணா?
எல்லாம் ஒண்ணுதானே, பாருங்க போயிட்டு இருந்தா உறவு முறையில மாறிடுமா என்ன?
சரி இருங்க, எல்லாம் ஒன்னால வந்த கரடத்தாமா.
எல்லாம் உங்களால தான் வந்தது.
பாத்தீங்களா, பொண்டாட்டி விட்டு கொடுக்குறாரா, சரியான மாப்பிள.
நீங்க அடிச்ச கல்யாண பத்திரிக்கை தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அப்படி ஒரு பத்திரிக்கை அடிச்சதால தான் இப்படி ஒரு மருமக எனக்கு கிடைச்சா. என் ரெண்டாவது மருமகன் வீட்டுக்கு வந்த நேரம் என் மூத்த மருமக மனசு மாதிரி வீட்டுக்கு வர ஒத்துக்கிட்டா.
அப்போ மறுபடியும் இவர் குடியும் குடுத்துறதே ஆரம்பிக்க வேண்டியதானா?
குடுத்துற மட்டும் போதும், குடி வேண்டாம்.
ஆமா ஆமா, அது கரெக்டா.
ஆமா.
ஐயோ, இந்த பாருங்க, ஐயோ, குடித்தனத்துல குடி இருக்கிற மாதிரி பாக்கெட்ல பாட்டில் வச்சிருக்காரு. குடி குடியை கெடுக்கும், இனிமே குடிக்கவே கூடாது, கெட்ட பழக்கம். ஆமா.